Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு தேர்தலில் மகளிருக்கு உதவித்தொகை அப்படின்றத திமுக அறிவித்தது, வெற்றி பெற்றது. அதன் பின்னர் கர்நாடகா மாநிலத்தில் நடந்த தேர்தலில் மகாலட்சுமி திட்டம்னு அந்த மகளிர் உதவித்தொகையை காங்கிரஸ் அறிவித்தது. டெல்லி பாஜக அறிவித்தது. இப்போது பீகார் தேர்தலுக்கு காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிருக்கு உதவித்தொகை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மகளிருக்கான உதவித்தொகை அப்படின்றது ஒரு தேர்தல் வெற்றிக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுதா? அது அது வெற்றியை அளித்துவிடும் அப்படின்ற ஒரு திடமாக நம்பப்படுது அந்த திட்டம்?
இல்லை, எப்பொழுதுமே பெண்களிடத்திலே போய் சேருகிற பணம் வந்து அந்த சிறுவாட்டு பணம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேமிப்பு பணம் என்பது அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக கல்வி மறுக்கப்பட்டு, வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் சொத்துரிமை மறுக்கப்பட்டு அந்த தொடர்ச்சியிலிருந்து வந்தவர்கள். இப்பொழுதும் வந்து படித்த பெண்களை கழித்து விட்டு சாமானியமாக வீட்டு வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், கூலி வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், வந்து இந்த மாதிரி காய்கறி மார்க்கெட் மாதிரில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து யாருமே அவர்களை வந்து ஒரு பொருட்டாக அரசுகள் வந்து கருதியதே கிடையாது. அவர்களை நோக்கி நலத்திட்டங்கள் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இது மாதிரி உதிரி பாட்டாளிகளாக ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ள வராதவர்கள், முறைசாரா தொழில்களில் இருக்கிறவங்க, ரொம்ப சாதாரணமான நிலையில இருக்கக்கூடியவர்களை நம்பி ஒரு அரசாங்கம் மாதா மாதம் வந்து ஒரு உரிமை தொகை என்று ஒன்று தருகிறது, ஒரு ஊக்கத்தொகை தருகிறது. அப்படிங்கிறப்ப ஒரு கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறவங்க, ஒரு ரோட்டோரமா வந்து ஒரு இட்லி கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு ஒரு பூங்காவுக்கு பக்கத்துல போய் வந்து ஒரு நாலு கொய்யா பழத்தையோ ஒரு வாழைப்பழத்தையோ வந்து ஒரு தள்ளு வண்டியில வச்சு விற்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இது போன்ற தொகை என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய, அதுலேயும் வயதாகி புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்கிறவங்க. ஏன்னா கிராமப்புறங்கள்ல மாதம் முழுக்க வீட்டு வேலை செய்கிறவர்களுக்கு ஆயிரம் ரூபா மட்டும்தான் ஊதியமாகவே வழங்கப்படுது. அந்த ஆயிரம் ரூபா அவர்களுக்கு வேலை செய்ய முடியாதவர்களாக இருக்கிறவங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கிறத ஒரு மிடில் கிளாஸ் மனநிலையிலிருந்து நம்ம பார்க்கிறோம், அல்லது கொஞ்சம் வசதியான ஒரு எலைட் மனநிலையிலேருந்து அதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஒரு கூலி தொழிலாளி மனநிலையிலேருந்து பார்க்கிற போது அவர்களை நம்பி ஆயிரம் ரூபா கொடுக்குறதுக்கு யாருமே இல்லை. இதை ஒரு அரசு புரிந்து கொண்டு அவர்களுக்கான உரிமை தொகை அறிவித்து ஒரு பெரிய சக்சஸான விஷயம். ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு அது போய் சேர்கிறதுங்கிறப்ப ஏறத்தாழ அது அப்படியே வாக்கு வங்கியாக நிலை பெறுகிறது. அப்ப இது சக்சஸ் ஃபார்முலான்னு தெரிந்து கொண்டுதான் இலவச திட்டங்களை பற்றி இழிவாக பேசியவர்கள் கூட வேறு வழியே இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல அந்த விமர்சனம்லாம் வேலைக்கு ஆகாதுங்கிற ஒரு முறையை வந்து கையெடுத்து இப்போ நீங்க மகாராஷ்டிரா தேர்தலில் எதிரொலித்தது. பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல பூராமே திராவிட மாடல் ஆட்சியினுடைய காப்பி பேஸ்ட்டை வச்சுக்கிட்டு தான் இந்த தேர்தல் அறிக்கைகளை வைத்துக் கொண்டு தான் வெற்றியே பெறாங்க.
அதனால இது வந்து திராவிட மாடல் இந்தியா முழுவைக்கும் தேவையான மாடல்னு சொன்னது வந்து வெறுமனே வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கற்பனையா இல்லாம நடைமுறையில சாத்தியப்படுகிறது. அப்ப இதே மாதிரி நாளைக்கு என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு திட்டங்களாகவே வந்து இவங்களுடைய திட்டங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு தெரிந்து சத்துணவு திட்டம் வந்து மதிய உணவு திட்டமாக இருந்தது. எம்ஜிஆர் காலத்துல சத்துணவு திட்டமாக வந்தபோது அன்றைக்கு கலைஞர் அதை விமர்சித்தார். ஆனால் விமர்சிக்கத்தான் முடிந்ததே தவிர அது இல்லாமல் செய்தால் வந்து அதிகாரத்துக்கு வர முடியாது என்கிற நிலைமை இருந்ததுனால அந்த சத்துணவு மேல இன்னொரு ஊட்டச்சத்தாக ஒரு முட்டையைத்தான் வைக்க முடிந்ததே தவிர அதை முற்றாக நீக்க முடியல. அதற்கு பின்பு வந்த அரசுகள்ல படிநிலை வளர்ச்சியில இப்ப வந்து காலை உணவு திட்டமாகத்தான் அது இருக்கு. அதே மாதிரி கலைஞர் அவர்கள் வந்து பெரிய வெற்றி பெற்றது இந்த வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கிய தேர்தல் அறிக்கை தான். இந்த தேர்தலுக்கு வந்து கதாநாயகனே தேர்தல் அறிக்கை தான் என்று அன்றைய நிதியமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் போன்றவர்கள்லாம் அதை பேசினார்கள். எனவே திராவிட மாடல் வந்து சரியாக வந்து சமூக நீதி ரீதியாக பின்தங்கிய மக்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவுகிற ஒரு திட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே பிரச்சனை. இந்த பிரச்சனையில் முகுந்தன் பரசுராமனை நியமிக்கிறாரு, அதை ஏற்றுக்க முடியாதுன்னு மேடையிலே சண்டை. இதுதான் தொடக்கமாக வெளிப்படையாக வெடித்த சர்ச்சை. இதன் பின்னர் மாறி மாறி கூட்டம். இந்த கடைசியாக ராமதாஸ் நடத்திய கூட்டத்துக்கு அன்புமணியும் கலந்துக்கல, நிர்வாகிகளும் கலந்துக்கல. இப்படியெல்லாம் ஒரு நிலைமை போயிட்டு இருக்கும்போது மோதல் முற்றுகிறது அப்படின்ற ஒரு சூழலில் மனக்கசப்பே இல்லை அன்புமணி மீது, அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்க போகிறேன்ற தகவல் வந்து வதந்தி. நான் மருத்துவர் தான், கசப்பு மருந்து கொடுக்க மாட்டேன், நான் இனிப்பு தான் வழங்குவேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒரு குடும்ப சூழலுக்குள்ள ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சா, அதாவது ஒரு இணக்கம் ஏற்பட்டுருச்சா? தைலாபுரத்தில் வந்து மகன் தன்னை சந்திப்பார் அப்படின்னு ராமதாஸ் சொல்கிறாரு. ஜி கே மணியும் அந்த சலசலப்பு முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டாரு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் குடும்பத்துக்குள்ளே நிகழ்ந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து வெற்றிகரமான கூட்டணியை நோக்கி நகர்த்த முடியவில்லை. நான் வெற்றி பெறுகிற கூட்டணிகளை மட்டுமே அமைத்தேன். கூட்டணியே இல்லாத காலங்களிலே கூட நாலு எம்எல்ஏக்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு தனி சின்னத்திலே, யானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற வைக்கக்கூடிய இடத்திலே நான் இருந்தேன். ஆனால் நீ வந்து இவ்வளவு கூட்டணியை வைத்துக் கொண்டே அஞ்சு எம்எல்ஏ தான் பெற முடிகிறது. உனக்கு தலைமை பண்பு இல்லை, உனக்கு ஆற்றல் இல்லை, உன் கட்சிக்காரன் உன்னை ஏமாத்துகிறான், நாலு செல்போன் வச்சிருக்கான் பூரா, ரியல் எஸ்டேட் பண்றானே தவிர கட்சிக்கு யாரும் உண்மையா இல்லை, கட்சியை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். யாரும் வந்து கட்சிக்காரனா இருக்கிறவன் யாருமே தன் பக்கமே இல்லை, சாதிய உணர்வோடையே இல்லை, சமுதாய உணர்வோடையே இல்லை, என் பக்கம் யாரும் இல்லை. ஐம்பது தொகுதி வெல்ல வேண்டிய பாமகவை அஞ்சு தொகுதிகளில் மட்டுமே வெல்லக்கூடிய இடத்துல வைத்திருக்கிறார்கள். பத்தில் ஒரு மடங்கு தான் வெற்றி வாய்ப்பை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்வதன் வழியாக உட்கட்சி விமர்சனம் என்பது கத்திரிக்காய் முத்துச்சுன்னா கடத்தருவுக்கு வந்துடும் சொல்ற மாதிரி உட்கட்சி விமர்சனம் என்பதை உள்ளுக்குள்ளேயே வைத்து பூட்டி வைக்க முடியாத அளவுக்கு ஒரு புழுக்கம் வந்துவிட்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜக கூட்டணி வேண்டாம், அந்த பக்கம் நம்ம போக வேணாம் என்று எவ்வளவோ தடுத்தும் கூட அவர் வந்து அதை கேட்கவில்லை. தன் மீது வழக்கு இருக்கிறது என்கிற அச்சத்தின் காரணமாக, சிபிஐ விசாரணைக்கு வந்து அஞ்சுகிற அச்சத்தின் காரணமாக, சிறைக்கு கொண்டு போய் விடுவார்களோ என்கிற அச்சத்தின் காரணமாக பாஜக பக்கம் அன்புமணி பாய்ந்து விட்டார் என்று கடுமையான விமர்சனம் வந்து ராமதாசுக்கு ஏற்கனவே இருந்தது என்பது செய்திகளுக்குள்ளே வெளியே வந்து ஊடகங்களுக்கு வராத பட்சத்திலேயே அந்த புகைச்சல் இருந்து கொண்டே இருந்தது. புகைந்து கொண்டே இருப்பதை விட ஒரு முறை எரிந்து விடுவதே மேல் என்று சொல்வதைப் போல, அது நீங்க சொல்வதைப் போல அந்த முகுந்தன் விஷயத்திலே அது வெளிப்படைத்தன்மைக்கு வந்தது. அதற்கு பின்பு தீர்ந்து விடும் என்று நினைக்கிற போது அடுத்த கட்டமாக அந்த மாமல்லபுரத்திலே நடந்த அந்த சித்திரை முழு நிலவு நாளுடைய மாநாடு, இந்த இளைஞர் பெருநாள் மாநாடு வந்து இன்னும் அதிகமான விமர்சனங்களைத்தான் வந்து உட்கட்சி விமர்சனங்களைத்தான் மருத்துவர் முன்வைத்தார். அப்ப அந்த விமர்சனம் வந்து இன்னும் மோசமாக இருந்தது. உன்னை தூக்கி கடல்ல போட்டுருவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சொன்னார். அப்ப கட்சிக்கு உண்மையா இல்லாதவனை வந்து கடல்ல போட்டுருவேன்னா அதே விமர்சனத்தை ராமதாஸ் மேல பல பேர் வைக்கிறான். இந்த கட்சிக்கு வந்து அவர் வந்து கட்சியை வைத்து சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறாங்களே தவிர இந்த சமுதாயத்துக்கு அவர்கள் உண்மையாக இல்லை. அவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, திமுகவை பார்த்து என்ன செஞ்சாங்க, அதிமுகவை பார்த்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்கிற இவர்கள் இவர்கள் அதிகாரத்திலே இருந்தபோது என்ன செய்தார்கள்? அவர்கள் நடத்துகிற தனியார் கல்லூரிகளிலே வந்து பணம் வாங்காம வந்து யாருக்கும் கொடுக்குறாங்களா, சீட்டு கொடுக்குறாங்களா? மூணு லட்சம் வரைக்கும் வந்து பணம் வாங்கி கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து கல்லூரியில சீட்டு வழங்கப்படுகிறது. அது மாதிரி காடு வெட்டி குரு போன்றவர்களை கடைசி நேரத்தில் கைவிட்ட கட்சி தானே இது என்கிற விமர்சனமும் அவர் மீது வைக்கப்படுகிறது. அப்ப ராமதாச தூக்கி கடல்ல போடுவேன்னு மாற்று கருத்துடையவர் சொன்னார்னா அதை ஏற்பார்களா? இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விமர்சனமாக இருக்கிறது. அப்ப உட்கட்சிக்குள்ளே வந்து இந்த கட்சியை சரியாக வழிநடத்த அன்புமணி தவறிவிட்டார் என்பதை நேரடியாக சொல்ல முடியாம தான் நான் தான் தலைவர், நான் சொல்றதை நீ கேட்கணும், கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இன்னும் புஷ்டி இருக்கு, எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு நினைக்காத எல்லாம் சொல்லி பார்த்தார். ஆனால் அவர் என்ன செஞ்சார்னா, வெறும் வீரவசனத்தோடு அவர் நின்று இருந்தார்னா அவர் தப்பிச்சிருப்பார். அவர் தேவையில்லாமல் ஒரு பல பரீட்சையா மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறோம்னு ஏறத்தாழ இரநூத்தி பத்து பேர் வர வேண்டிய இடத்துல ஒரு பத்து பதினாறு பேர் கூட வரலை. வந்தவங்க பூராமே இவர் முகத்துக்காக வேற வழி இல்லாமல் முகம் காட்டிட்டு வருவோமேன்னு வந்தவங்களே தவிர அரசியலில் தீவிர செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க யாருமே வரலை, அன்புமணியும் வரலை என்று சொல்வதன் மூலமாக அவர் நடத்தின பல பரீட்சையில் அவர் தன்னை தோற்கடித்துக் கொண்டார். தனக்கு ஒண்ணுமே இல்லை, செல்வாக்கு இல்லை, நம்ம ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கிறத அவருக்கு புரிய வைப்பதற்காக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு கட்சிக்காரங்க யாரும் அவரை நம்பி போகலை.
அதனால அவர் பழைய அரசியல் பேசுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளினுடைய அரசியலை பேசுறாரு. அவர் இன்னும் வந்து சமூக நீதி போராட்டம்ங்கிற பேரில் அறிவிச்சோம்னா துப்பாக்கி சூட்டுக்கு வந்து தன்னை வந்து ஒப்படைத்துக் கொள்வதற்கு கடந்த காலங்களில் இருபத்தெட்டு பேர் வந்தாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இன்னைக்கு இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்கன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்படிப்பட்ட சூழல் இப்போது இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிற விதமாகத்தான் வந்து இந்த அவருடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து ஒரு அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த தோல்வியின் வழியாக ராமதாஸ் ஓரங்கட்டப்பட்டு விட்டார். இனி ராமதாஸை நோக்கி யாரும் போக மாட்டார்கள் என்பது ராமதாசுக்கு புரிய வைத்து விட்டார்கள். இருந்தாலும் அதை வெளியில வந்து கௌரவ பிரச்சனையாக இருக்கிறது, கட்சிக்கு அவமானமாக இருக்கிறது, அவரை கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லிவிடக் கூடாது என்கிற ஒரு கௌரவத்திற்காக வந்து திரும்ப அன்புமணி பார்த்துருவாரு, போயிடுவார் என்று சொல்வது மீசையில மண் ஓட்டலைங்கிற மாதிரி ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.
நன்றி சார். மற்ற நிகழ்ச்சி.